அனைவருக்கும் வணக்கம். thirumuruga Kripananda Variyar சுவாமிகளின் சொற்பொழிவுகள் அடங்கிய பென்டிரைவ் பதினெட்டு தலைப்புகளில் விற்பனைக்கு வந்துள்ளது. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு எட்டு நான்கு ஐந்து ஏழு ஆறு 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது.
திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவப் பொருவடி வேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளங்குளிர குதிகொண்டவே. ஞானமே வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய வற்றாத தனிப்பெருங்கருணையினாலே நமக்கு இடையறாது உதவி செய்கின்ற சூரியனை பற்றி இப்போது நினைவு செய்கின்றேன். சில கருத்துக்களை உங்களுக்கு விளக்கம் செய்கின்றேன். சூரிய பகவான் இந்த மண்ணுலகத்திலிருந்து ஒன்பது கோடியே முப்பது லட்சத்து மைல் அப்பாலே இருக்கின்றார். அங்கிருந்து நமக்கு இங்கே உதவி செய்கிறார். ஞானிகள் நெடுந்தொலையிலிருந்து நமக்கு நலன் செய்வார்கள். அவர்கள் அப்படி நலன் செய்கின்றார்கள் என்று நாம் அறிவதில்லை. ஆதித்த பகவான் இல்லையானால் பயிர்கள் வாழ மாட்டா, உயிர்கள் வாழ மாட்டா. ஒன்பது கோடி முப்பது லட்சத்தி மைல் இருக்கிற அவர் நமக்கு உதவி செய்கின்றார். அடுத்த வீட்டுக்காரன் செய்ய மாட்டான். நம்ம வீட்டில் இருக்கிற மனைவியே நமக்கு உதவி செய்வதில்லை. ஆனா அவர் நமக்கு கருணையோடு உதவி செய்கின்றார். ஒரு காலத்திலே இருள் தோன்றியது, இருள் மண்டிலம். அந்த இருளாகிய கோலத்தின் நடுவிலே பிரம்மதேவர் தோன்றினார். அவர் அந்த இருளை உடைத்த உடனே ஓம் ஓம் என்ற ஓங்கார ஒலி தோன்றியது. அந்த ஓங்கார ஒலியிலிருந்து அகர உகர மகரங்கள் தோன்றின. அதற்கு இடையிலேதான் சூட்சும வடிவத்தோடு ஆதித்த பகவான் தோன்றினார். எல்லா ஆலயங்களிலும் ஆதித்தனுக்கு முதல் பூஜை செய்வார்கள். சூரிய பூஜை செய்துதான் உள்ளே மற்ற மூர்த்திகளுக்கு வழிபாடு செய்வார்கள். அல்லாமலும் பொதுவாக பூஜை பண்றவர்கள் முதலிலே ஆதித்தனுக்கு வழிபாடு செய்வார். ஓம் ஆம் ரீம் சிவசூர்யாய நமே, இதுதான் சூரியனுடைய மந்திரம். ஓம் ஆம் ரீம் சிவசூர்யாய நமே. சூரியன் என்ற சொல்லுக்கு சௌரியத்தை தருகின்றவர் என்பது பொருள். சூரிய பகவானுக்கு பல நாமங்கள்: ஆதித்தன், இரவி, பகலவன், பரிதி, தினகரன், அலரி, இப்படி அநேக நாமங்கள் உடையவர். அவர் மாதுளம்பூ நிறம் உடையவர். கையிலே இரண்டு தாமரை கமலங்களை ஏந்தி கொண்டிருப்பார். எப்போதும் மக்களுக்கு நன்மையே செய்பவர். சிவந்த ஆடையும் சிவந்த அணிகலன்களும் அணிந்தவர். நமக்கு ஆத்மசக்தி உண்டாக வேண்டுமானால் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். பிரம்மண்யத்தை தருவது காயத்ரி மந்திரம். அது வேத மாதா. அந்த மந்திரத்து உரியவர் ஆதித்த பகவான். ஓம் தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியாயோ ந பிரச்சோதயாத் என்பது காயத்ரி மந்திரம். ஒளிமயமாக இருந்து எந்த பொருள் என் அறிவை தூண்டுகின்றதோ அந்த ஒளிப்பிழம்பை, அந்த அறிவின் வடிவத்தை நாம் தியானிப்போமாக என்பது அதனுடைய பொருள். எல்லா ஆலயங்களிலும் ஆதித்தனை முதலிலே வழிபடுவார்கள். சிவபூஜையிலே ஆதித்தனை வழிபட்டுத்தான் மற்ற பூஜைகள் செய்ய வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் சூரியனுக்கு அர்க்கியம் கொடுப்பார்கள் மூன்று வேளை. காணாமல் கொடு, கோணாமல் கொடு, கண்டு கொடு என்பது பழமொழி. காணாமல் கொடு என்றால் சூரியன் உதிப்பதற்கு முந்தையே கிழக்கு நோக்கி ஆதித்தனுக்கு அர்க்கியம் கொடுப்பது காணாமல் கொடுப்பது.
கோணாமல் கொடு என்பது உச்சியிலே சூரியன் சாயாம இருக்கிற போது கொடு. கண்டு கொடு என்பது நேர்கடலிலே சூரியன் விழுகிற போது சூரிய பகவானை பார்த்து கொண்டே அர்க்கியம் கொடும். காணாமல் கொடு, கோணாமல் கொடு, கண்டு கொடு. இது நம்முடைய முன்னோர்கள் கூறிய பழமொழி. ஆகவே சூரிய பகவானுக்கு நாம் எல்லாம் அர்க்கியம் கொடுத்து அவரை திருப்திப்படுத்த வேண்டும். ஆகவே எத்தனை எத்தனையோ கலைகள் எல்லாம் ஆதித்த பகவானிடத்திலே இருக்கின்றன. ஆதித்தனுடைய நாள் ஞாயிறு. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்பார் இளங்கோவடி. சூரியனை போற்றாதவர்களே கிடையாது. ராமச்சந்திரமூர்த்திக்கு அகஸ்திய முனிவர் ஆதித்த ஹிருதயம் என்ற மந்திர நூலை ஓதினார். ஆதித்த ஹிருதயம் என்பது அகஸ்தியராலே ராகவனுக்கு உபதேசிக்கப்பெற்று. அந்த ஆதித்த பகவானுடைய மந்திரத்தை ஜபிக்கின்றவர்களுக்கு அறிவு விசாலமாக ஆகும். ஆதித்த பகவான் எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் அருள வல்லார். அவ்வியாஜ கருணைன்னு சொல்லுவார்கள். காரணமின்றி கருணை பொழிவது. ஆகவே ஆதித்தனை உபாசிக்க வேண்டும். எழுந்தவுடனே ஆதித்த பகவானை வணங்க வேண்டும். அப்படி சூரியனை வணங்குவது நன்றி பாராட்டுவதற்கு மட்டுமன்று, நம்முடைய அறிவிலே இருந்து அறிவுக்கு அறிவாக அறிவை தூண்டி விடுகின்றவர் ஆதித்த பகவான். பகவான் சூரிய பகவானுக்கு தேர் ஓட்டுகிறவர் அருண பகவான். அவர் செக்கச்சை அருணம்னா சிவப்பு. அவர் காசிவருடைய மகன் வினதி வைத்தில் இருந்தவர் கருட பகவானுக்கு அண்ணா. அவர்தான் சூரியனுக்கு தேர் ஓட்டுகிறார். அப்படி சூரியன் உதயமாகிற போது அருண ஒளி வீசும். அதான் அருணோதயம்னு. அருணன் இந்திரன் தீசை அணுகினன் என்று மணிவாசகர் திருப்பள்ளி எழுச்சியில பாடுறார். அருணோதயம் அருணோதயம் என்று சொல்வார். அந்த சிவந்த அருண பகவான் முதலிலே தோன்றி அதற்கப்பாலே சூரிய பகவான் தோன்றுவார். சௌரன் என்பது சூரிய பகவானை தனிப்பெரும் பொருளாக எண்ணி வழிபடு. அவர் தாமரைக்கு நாயகன். கந்தபுராணத்திலே சூரிய பகவானை தாமரைக்கு நாயகன் என்று சொல்ல, சகல சக்கர தாமரை நாயகன். ஆதித்தனை கண்டு மலரும் தாமரை. ஆகவே சூரியனை சிவப்பு தாமரையினால வழிபடுவது. சிவப்பு தாமரை, பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை. நம்முடைய முன்னோர்கள் சூரிய பகவான் வைத்த பக்தியின் காரணமாக மகர சங்கராந்தி என்ற தை ஒன்னாம் தேதி ஆதித்தனுக்கு புதிய புதிய உணவுகளினாலே அவரை மகிழ்ச்சி செய்யும் பொருட்டு ஆராதனை செய்வார். மகர சங்கராந்தி தைப்பொங்கல்னு சொல்லுவார். எல்லாரும் எல்லாரும் அந்த வழிபாட்டிலே கலந்து கொள்வார். அதுல வேற்றுமையே இல்லை. அத்தனை பேர்களும் அந்த தைப்பொங்கல் என்று ஆதித்தனை வழிபடுவார். மனிதன் மட்டுமா, விலங்குகளும் கூட மாட்டு பொங்கல்னு சொல்வார். ஆகவே ஆதித்த பகவான் சராசரங்களுக்கெல்லாம் தனிப்பெரும் தலைவர் என்பதை நினைவு செய்கின்றேன். காலத்தை அளப்பவர் ஆதித்த பகவான். ஓடுகின்றனன் கதிரவன் அவன் பின் ஓடுகின்றன ஒவ்வொரு நாளாய். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி ஆவணி மாசம்தான் வருஷப்பிறப்பு. ஏன்னா ஆதித்த பகவானுடைய சொந்த வீடு கடகம். சொந்த வீட்டில் தானே ஒருத்தர் பிரயாணம் பண்ணுவார். ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு மாசம் இருப்பார். அப்படி இருக்கின்ற ஆதித்த பகவான் பன்னிரண்டு ராசியிலையும் சஞ்சரிப்பார். அவருடைய சொந்த வீடு கடகம். அந்த ஆவணி மாதம்தான் பழைய காலத்துல வருஷப்பிறப்பு. இப்பவும் கொல்ல ஆண்டுன்னு சொல்லுவார். அந்த பித்திருக்காரகன் ஆதித்த பகவான் தந்தையாராக இருந்து நமக்கெல்லாம் நலன் செய்கின்றவர், கல்வியை தருகின்றவர் சூரிய பகவான். ஞாயிற்றுக்கிழமை படிக்கணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம் மூடிது. ஆகவே இளைஞர்கள் எல்லாம் மாணவர்கள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் உட்காந்து ரெண்டு மணி நேரம் படி. அப்படி படித்தால் அவர்களெல்லாம் கல்வியிலே உயர்வு பெறுவார். ஞாயிற்றுக்கிழமை ஜபதபங்கள் அதிகம் செய்யணும். மாணவர்கள் வீட்டில் உட்கார்ந்து அக்கறையோடு படிக்கணும். ஆகவே எல்லாரும் சூரியனை வழிபாடு செய்து சூரிய மந்திரம் முந்தி சொன்னேனே, ஓம் ஆம் ரீம் சிவசூர்யாய நம. அப்படியே வைஷ்ணவத்திலும் சூரிய நாராயணன் என்று சொல்வார். வைஷ்ணவத்திலே சூரிய நாராயணன், சைவத்திலே சிவசூரியன். அவர்தான் நம்முடைய அறிவுக்கு அறிவாக இருக்கின்றது. ஆகவே ஆதித்த பகவானை ஆன்மாக்களாகிய நாம் அறிவு நலம் பெறும் பொருட்டும் நன்றி மறக்கக்கூடாதுன்னு சொன்னேனே. ஆதித்தன் இல்லையானா உஷ்ணம் இல்லையானா உலகமே வாழாது.
ஆதித்த பகவானுடைய அந்த உஷ்ணத்தை நிதப்படுத்தி அனுப்புகின்றவர்கள் வாலகில்யரில் வெகு பேருக்கு தெரியாது. ஆதித்தன் ஒளி அப்படியே வருமானால் உலகம் அழிந்து போகும், எரிந்து போகும். பிரம்மாவுடைய புத்திரர்கள் அங்குஷ்ட பிரமாணம் இருப்பார்கள். வாலகில்ய முனிவர் அவர் ஆறு லட்சம் பேர்கள். அவர்கள் தான் ஆதித்த பகவானுடைய மண்டலத்துக்கு அருகே இருந்து அந்த ஒளியை வாங்கி அதை நிதப்படுத்தி அதை ஒழுங்கு பண்ணி அனுப்புகிறது. தண்ணீரை வடிகட்டி அனுப்புவது போலே ஆதித்தன் ஒளியை ஒழுங்கு பண்ணி அனுப்புகின்றவர்கள் வாலகில்ய. அந்த ஆறு லட்சம் வாலகில்ய முனிவர்களையும் முருகப்பெருமானுடைய பன்னிரண்டு கரங்கள்ல ஒரு கரம் காப்பாற்றும். விண்செலல் மரபின் ஐயர்க்கு ஏந்தியது ஒரு கை என்பது திருமுருகாற்றுப்படை. ராமாயணத்திலையும் பண்டையன் பயந்திடும் பால கில்லரும் என்று கம்பநாட்டாழ்வார் பேசுகிறார். அங்குஷ்ட பிரமாணம் உள்ள அந்த வாலகில்ய முனிவர்கள் சூரியனுடைய ஒளியை ஒழுங்கு பண்ணி எந்த அளவு அனுப்பினா உலகம் தாங்குமோ அந்த அளவுக்கு வடிகட்டி அனுப்புகிறார். அநேகருக்கு இப்படி ஒரு இலாக்கா இருக்குதுன்னு தெரியாது. அந்த வாலகில்ய முனிவர்கள் இப்படி நலஞ்செய்கிறார் என்று அநேகருக்கு விளங்காது. ஆகவே ஆதித்த பகவானை எண்ணுகிற போது அவருடைய ஒளியை ஒழுங்கு பண்ணி அனுப்புகின்ற வாலகில்ய முனிவர்களை நினைவு கூற வேண்டும். ஆகவே சன்மதங்களிலே ஒன்றாகிய சௌர மதம், சூரியனை வழிபடுகின்ற மதம் மதம். சூரியன் எத்தனை எத்தனை வண்ணமாக இருந்து நமக்கு அருள் புரிகின்றார் என்பதை நுனித்து உணர்ந்து நாம் மனமொழி மெய்களினாலே வந்தித்து சிந்தித்து வாழ்த்தி நலம் பெற வேண்டும். எல்லாருக்கும் சூரியனுடைய அருள் உண்டாக வேண்டும். ஆதித்தனுடைய அருள் விளைய வேண்டும். காயத்ரி மந்திரத்தை எல்லாரும் ஜெபிக்க வேண்டும். அந்த காயத்ரி மந்திரத்துக்கு அதிதேவதை விஸ்வாமித்திர முனிவர். காயத்ரி மந்திரம் ஜெபித்தால் பிரம்மண்யம் உண்டாகும், முகத்திலே ஒரு ஞான ஒளி உண்டாகும். எல்லாரும் அந்த மந்திரத்தை ஜெபித்து சூரியனுடைய அருளை பெற வேண்டும் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த வார்த்தையை முடித்துக் கொள்ளுகிறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.